ஒரே மாதத்தில் cholesterol பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபட வேண்டுமா? இப்போ இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில் எல்லாருமே உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை சாப்பிட்றதுனால cholesterol பிரச்சனையால் ஏராளமான பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு cholesterol ப்ராப்ளம் வந்துடுச்சுன்னா அது நாளடைவில் இதய நோய்க்கு வழிவகுத்து உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே உடம்புக்கு தேவையான cholesterol உடலையே தானாக உற்பத்தி செய்யும். இருந்தால் கூட சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலமாகவும் உடம்புல cholesterol சேர்றப்போ அது அளவுக்கு அதிகமாகி மோசமான ப்ராப்ளமை உண்டு பண்ணும். இங்கு ஒரே மாதத்தில் அந்த cholesterol பிரச்சனையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பானை பற்றி பார்க்கலாம். செய்முறை: 100 கிராம் அளவில் ஓரளவு கனிந்த பரங்கிக்காயை எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை மிக்சியில் போட்டு 200 மில்லி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. பருகும் முறை: இந்த ட்ரிங்க்ஸை டெய்லியும் காலையில் உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி குடிச்சிட்டு வரணும். இப்படி ஒரு மாதம் குடித்தா உடம்புல நல்ல மாற்றம் ஏற்பட்டிருப்பதை நீங்களே பார்க்கலாம். cholesterol அளவு எதை குறிக்கிறது? பொதுவாகவே குளுக்கோஸ் அளவுகள், cholesterol அளவுகள் இதெல்லாம் நம்மளுடைய டயட்டும் வாழ்க்கை முறையை தான் குறிக்குது. இதனுடைய அளவு அதிகரிக்கிறப்ப அது நம்ம மோசமான டயட்டையும் வாழ்க்கை முறையும் பின்பற்றுறதை மறைமுகமாக சுட்டி காட்டும். பூசணி விதைகள்.
tamiltv.com.
பூசணி விதைகள் உடம்புல இருக்கக்கூடிய நல்ல மற்றும் கெட்ட cholesterol அளவை ஆரோக்கியமான அளவில் பராமரிக்க உதவும். அதிலும் இதில் இருக்கக்கூடிய பைட்டோஸ்டெரால் கெட்ட cholesterol அளவுடைய கட்டுப்படுத்தோட வச்சுக்க உதவும். பைட்டோஸ்டெரால்கள் பூசணி விதைகள் இருக்கக்கூடிய இது உடம்புல இருக்கக்கூடிய cholesterol உடல் உறிஞ்சக்கூடிய அளவை குறிக்கும். அதனால cholesterol பிரச்சனை இருக்கவங்க பூசணி விதைகளை டெய்லியும் உட்கொள்றது ரொம்ப நல்லது. மெக்னீசியம். பூசணி விதைகளை மெக்னீசியம் ஏராளமான அளவில் இருக்குது. இது இரத்த அழுத்தத்தை ஆரோக்கியமான அளவில் பராமரிக்கவும் பக்கவாதம், மாரடைப்பு இந்த மாதிரியான ப்ராப்ளம் வரதை தடுக்க உதவும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.